Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது என்னென்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக மீடியம் சைஸ் ஒரு முட்டைக்கோஸ் எடுத்துருக்கேங்க. எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு தண்ணியில் ஒரு 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மீடியம் சைஸ் முட்டைக்கோஸ் எடுத்துருக்கு இல்லைங்களா, அதுக்கு வந்து இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு மைதா எடுத்துட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். அதாவது சோளமாவுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது வந்து இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாங்க. ஃபுட் கலர் எதுவும் சேர்க்க தேவையில்லை. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு கை வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டே ஒரே அடியே தண்ணி ரொம்ப சேர்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் கெட்டியாகவே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. ஃபுல்லாக பிசைஞ்சு எடுத்துகிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ரொம்ப தண்ணி மாதிரி ரெடி பண்ண தேவையில்லை. இப்போ நெக்ஸ்ட் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம்க்கு மாற்றிட்டு இந்த சின்ன சின்ன போண்டாலாம் நம்ம போட்டு எடுப்போம் இல்லைங்களா, கடலை மாவு வெங்காய போண்டா, அந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப பெரிய சைஸாக போட தேவையில்லை, மீடியம் சைஸில் இந்த மாதிரி போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு சைடுமே பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இந்த மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துகிட்டு உங்ககிட்ட லாஸ்ட்டாக காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி எல்லாமே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்துச்சு அப்படின்னா கை வச்சு இந்த மாதிரி ரெண்டாக உடச்சி நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ நெக்ஸ்ட் ஒரு பேன் வச்சு லைட்டாக சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் அதிகமாக தேவைப்படாது. எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டு அதோடய கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்க தேவையில்லை, லைட்டாக வதங்கினா போதுங்க. இது லைட்டாக வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம மற்ற பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. அதிகமாக சேர்க்க தேவையில்லை. அதே அளவுக்கு வந்து கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. உப்பு ஆல்ரெடி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கும்போது சேர்த்துருக்கு இல்லைங்களா, அதனால் பார்த்து அளவாக சேர்த்துக்கலாங்க. உப்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு இது ஒரு டைம் நல்லா வதக்கி விட்டுறலாம். ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. இப்போ ஒரு சின்ன பாத்திரத்தில் 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. கட்டிகள் இல்லாத மாதிரி நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி உள்ளே சேர்க்கும் போது நல்லா கிரேவி மாதிரி டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதையும் உள்ளே சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாங்க. நீங்கள் முட்டைக்கோஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்க்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தண்ணியோட அளவு, கார்ன்ஃப்ளவர் எல்லாமே நீங்கள் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி சேர்த்து நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் ஆல்ரெடி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி எல்லாமே உள்ளே சேர்த்ததுக்கப்புறம் கைவிடாம நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸ் தான் நீங்கள் பொரிச்சு எடுத்துட்டீங்க அப்படின்னா நல்லா உடச்சி நீங்கள் உள்ளே சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மல்லி இலைகளை குட்டி குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டு இப்போ வந்து அப்படியே நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா. ரோட்டுக்கடை காளான் வந்து ஈஸியாக நம்ம வீட்லேயே ரெடி பண்ணிடலாங்க. டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி மேலே சேர்த்துட்டிங்க அப்படின்னா இன்னுமே டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. ரோட்டுக்கடை காளான் வந்து ஈஸியாக எப்படி வீட்லேயே செய்யலாம் அப்படிங்கிறத நான் இன்றைக்கி கூட ஷேர் பண்ண இல்லைங்களா. கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.